வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றோம். உண்மையிலே இலங்கையை பொறுத்த தொழில்நுட்ப ரீதியிலே இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களிலே மிகவுமே ஒரு பெறுமதியான பொருள்தான் லிப்ட் என்று சொல்வார்கள், மின்தூக்கி. இதெல்லாம் சைனா, சீனா போன்ற நாடுகள், இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து தான் இலங்கைக்கு இறக்குமதி செய்வார்கள். ஆனால் இது இலங்கையிலே, குறிப்பாக இலங்கையிலே வடமாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்ததென்றால் உங்களால் நம்ப முடியுமா? நடமாடும் லிப்ட், அதாவது வந்து தேவைக்கேற்ற மாதிரி எங்களோட நிகழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இடங்கள் கொண்டு தெரிஞ்சு அந்த லிப்டை பயன்படுத்தி மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு லிப்டை தயாரித்திருக்கின்றார்.
நாங்கள் இந்த லிஃப்ட் தயாரிச்சிருக்கிறோம். இந்த லிஃப்ட் வந்து அங்கவீனர்களுக்கான லிஃப்ட்டு. இது வந்து இப்போ நாங்கள் செய்திருக்கிற நோக்கம், கவர்மெண்ட் வந்து மண்டபங்கள் கட்டி வச்சிருக்கணும். அந்த மண்டபத்தில் அந்த அங்கவீனர்களை அவர்கள் பரிசளிப்பு விழா, இல்லாட்டி ஒரு திருமண வைபவம், இல்லாட்டி ஏதோ ஒரு தேவைக்கு அவர்கள் அந்த மேடையில் ஏறி பரிசுகளை வாங்குறதுக்கோ, இல்லாட்டி அங்கவீனர்கள் ஏதோ ஒரு தேவைக்கு அந்த மேடையை பயன்படுத்த வேணுமா இருந்தால் அவர்கள் படிகள் அளவையோ அவர் வீழ்ச்சியார்கள் ஏறுவதற்கான வசதிகள் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி லிஃப்ட் வந்து பொதுவாகவே எல்லாருக்கும் பயன்பட பயன்படுத்தக்கூடியது. இது சாதாரணமாக வயது இந்த அங்கவினர்கள் கவர்மெண்ட் மட்டும் பாவிக்கிறதுக்கு இல்லை, எல்லா எல்லா ம மண்டபங்கள் வச்சிருக்கிற அனைவரும் இந்த இந்த மாதிரி லிஃப்ட்டுகளை பயன்படுத்த முடியும். இது இறக்குமதி செய்து நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வர வழிக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எங்கட எங்கட நாட்டு காசுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே நாங்கள் செலவழிக்க வேண்டி வரும். இதே நாங்கள் இங்கே செய்யும் போது ஒரு விலை குறைஞ்ச அளவு ரேட்டோடையே நல்ல தரமான அமைப்புகளாக செய்ய முடியும். நாங்களும் இதுகளுக்குள்ள ஏ ஏழுமான அளவுக்கு நவீனங்களை சேர்த்திருக்கிறோம். இன்னும் இன்னும் நவீனங்களை சேர்க்கறதுக்கான எத்தனைப்புகளோட போய் கொண்டிருக்கிறோம். அதே நேரம் வீடுகள் கட்டுற ஆக்கள், மேல்மாடி வீடு கட்டுற வயது உள்ளோட உள்ள ஆக்கள், மேல்மாடி வீடு கட்டுற ஆக்கள், படியை ஏற முடியாத ஆக்களுக்கு இந்த மாதிரி லிஃப்ட்டுகளை அவர் அவர்கள் மேல்மாடிகளுக்கு ஏற்ற மாதிரி இது எங்களால் வடிவமைச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது, கொடுத்து கொண்டும் இருக்கிறோம். இப்போ இது வந்து இப்போ போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்கள்கிட்ட கேள்வி கூறல்களுக்கு அமையவாக இந்த ஆண்டும் செய்திருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் செய்து வழங்கியிருக்கிறோம். இது ஒரு பெரிய எங்களுக்கு சக்ஸஸான ஒரு ஒரு இயந்திர தொகுதி மாதிரி எங்களுக்கு தெரியுது. எதிர்காலத்தில் இதை நான் பல வடிவத்தில் பல நவீன நவீனமான தொழில்நுட்பங்களை இதுகளுக்குள்ள செலுத்தலாம் என்று நாங்கள் நினைச்சிருக்கிறோம், எண்ணியுள்ளோம், அதன்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட வடமாகாணத்தில் வந்து இப்படியான உற்பத்திகள் யார் வேறு யாரும் செய்யணுமா?
வடமாநிலத்தில் இது வரைக்கும் இந்த மாதிரியான உற்பத்திகளுக்குள்ள யாரும் போகிறதில்லை. வடமாநிலத்தில் செய்கிறதுக்கு பல பல வேலைகள் உள்ள இடத்துல இந்த தொழில் நான் பல தொழில் செய்கிற ஒரு ஆளாக இருக்கிறபடியாக இந்த தொழிலையும் நான் இது இப்போ கட்டாய இப்போ கட்டாய தேவை கருதி நான் இப்போ தொடங்கியிருக்கிறேன். எதிர்காலத்தில் இதை வடமாநிலத்தில் யார் கேட்டாலும் நாங்கள் அதை டிஸ்ட்ரிபியூட்டராகவோ இல்லாட்டி இன்னொரு உதவிக்காகவோ இல்லாட்டி எந்த வளத்திலையும் இதை வழங்கலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். இது நாங்கள் மாற்றுத்திறனாளிகளை நோக்கமாக அவர்களின் அவர்களும் எமது எம்மை போன்ற ஒரு மனிதர்களே, அவர்கள் நாம் பங்கு பெறும் அத்தனை நிகழ்வுகளையும் அவர்களும் பங்கு பெற வேணும். அதுதான் இதன் நோக்கமே ஒழிய சாதாரண தேவைகளுக்காக நாங்கள் இந்த லிஃப்ட் தேவை என்று சொன்னு சொன்னால் நாங்கள் செய்து கொடுக்க முடியும். சாமான் தூக்குறதுக்கோ இல்லாட்டி ஒரு ஒரு கடைகளுக்கு லிஃப்ட் தேவைகளுக்கோ என்னத்துக்கோ நாங்கள் செய்து கொடுக்க முடியும். இது மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக வேண்டி நாங்கள் உருவாக்க வீல்சேர் லிஃப்ட் தான் இதன் பேர். அப்போ அதால் மாற்றுத்திறனாளிகள் தான் நமது நோக்கம். அவர்களுக்கு அவர்களை அவர்கள பயணங்களுக்கு ப பயணங்களில் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. ஒரு மேடை ஏறுவதுன்றது தடையாக இருக்கக்கூடாது. எல்லோரும் மேடையில் ஏறி ஒன்றை வாங்கும்போது ஒரு மாற்றுத்திறனாளியும் வாங்க வேண்டியது எங்கள் எல்லோருக்கும் இருக்கிற ஒரு கடமை. அதுக்கு அவர்களுக்கு என்னென்னலாம் செய்து கொடுக்க முடியுமோ அந்த உபகரண தொகுதிகளை செய்து கொடுக்கறதுக்கு நான் ஒரு இந்த மாதிரியான முயற்சி எடுத்திருக்கிறேன். எதிர்காலத்தில் பல முயற்சி மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்கிறதுக்கு இருக்குது. இது இது ஒரு இது ஒரு ஆரம்பம் நிகழ்வாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு மின்தூக்கி செய்து முடிய எவ்வளோ நாள் பிடிக்கும், எவ்வளவு இங்கே இலங்கை ரூபாவில் எவ்வளோ செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லக்கூடிய
செய்கிறதுக்கான காலப்பகுதி கிட்டத்தட்ட நான் எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஓர்டர்களை தந்து நாற்பத்தஞ்சு நாள் தேவைப்படும். இலங்கை ரூபாவில் வந்து இப்போ அஞ்சு லட்சம் தொடக்கம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மட்டும் முடிகிறதுக்கான ஒவ்வொரு அதில் நாங்கள் கூட்டும் ஒவ்வொரு கருவிகளை பொறுத்தும் ஒவ்வொருத்தரோட தேவையை பொறுத்தும் அங்கே விலைகளின் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விலைகள் இன்னதுதான் என்றதை முற்றாக நாங்கள் இதில் கதைக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தேவை மாதிரி இருக்கும். அந்தந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் அங்கே அங்கே இணைக்கப்படும் கருவிகளுக்கு ஏற்ற மாதிரியும் விலைகள்ல மாற்றம் இருக்கும். உலகத்தில் இப்போ எதுவுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் உலகத்தில் இருக்கிற ஒரு பொருளை தான் செய்கிறோம். இறக்குமதி இல்லாமல் நாங்கள் இதையும் இங்கேயே செய்கிறதுக்கான முயற்சி செய்கிறோம். என்ன தந்தாலும் செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் எங்களோட ஆய்வுக்குழுக்களோட சேர்ந்து முடிவுகள் எடுக்கிற வல்லமையோடு இருக்கிறோம். நாங்கள் ஒரு உற்பத்திக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. அதை நாங்கள் யாருமே முயற்சிக்கிறீர்கள் என்றுதான் என்னோட கருத்தாக இருக்கும். எப்போவுமே என்னோட கருத்து அதுதான். நாங்கள் முயற்சிக்கிறத குறைவு. அதனால் உள்ளூர் உள்ளூர் உள்நாட்டு உற்பத்தி என்றது கை கொடுக்கப்படும் பட்சத்தில் நாடு நல்ல அபிவிருத்தி அடைகிறதுக்கான சந்தர்ப்பம் நிறையவே உண்டு.